இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் என்னவென்றால் தேவனாகிய கர்த்தர் சிறைப்பட்டு போன அனைவருக்கும் சிறைப்பட்டு போன அனைவருக்கும் அறிவிக்கிறது என்னவென்றால் நீங்கள் வீடுகளை கட்டி இருந்து குடியிருந்து அவைகளின் கனியை நீங்கள் பெண்களை விவாகம் பண்ணி குமாரத்திகளையும் பெற்று பெண்களை கொண்டு உங்கள் குமாரத்திகளை அதாவது என்ன சொல்றாருனா ஆண்டவர் செய்வார் ஆண்டவர் செய்யட்டும் சொல்லிட்டு நீ சும்மா இருக்காதேன்னு சொல்றார் அவர் செய்ய வேண்டிய காலத்தில் அவர் எல்லாம் செய்வார் இப்பொழுது நீ என்ன செய்யணும் அதை செஞ்சிட்டு அவருடைய வார்த்தை நிறைவேறும் அவருடைய வார்த்தை நிறைவேறும் சொல்லிட்டு நீ காலத்தை வீணாக்காது ஒழுங்கற்று தெரியாது தெசலோனிக்கு இருக்கு அப்படிதான் சொல்லுவார் ஆண்டவர் வருவார் வருவார்ல அப்போ எதுக்கு இந்த வேலை ஆண்டவர் தான் வருவார்ல நம்ம அழைச்சிட்டு போக வருவார்ல தெசலோனிக்க சபையினுடைய இதே என்ன நல்ல குவாலிட்டியான சர்ச் மற்ற எல்லா சபைகளை விட கிறிஸ்துவுக்குள்ள ரொம்ப ஸ்திரப்பட்ட சபை ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா கர்த்தர் தான் வரப்போறார்ல நம்ம எதுக்கு வேலை பார்க்கணும் நம்ம எதுக்கு சாப்பிடணும் அதான் அவங்க வேலை பார்க்காம சாப்பிட்டாங்கன்னு பவுல் சொல்றேன் இங்க மாதிரி ஒழுங்கட்டு சரி என்ன காத்து இருக்கிறேன்னு சொல்லுது கா சும்மா காத்து சும்மா காத்து இருக்கிறவங்கள பாருங்க இஷ்டத்துக்கு தூங்குவாங்க இஷ்டத்துக்கு எழும்புவாங்க சும்மா இருப்பா கேட்டா நான் காத்து இருக்கிற ஆண்டவர் சொல்லுங்க ஒழுங்க வேலை செய் வேலை வரும்போது உனக்கு நான் என்ன சொன்னானோ அதை நான் செய்வேன் ஏன்னா இங்கே ஆண்டவர் சொல்றாரு இவங்கள்ட்ட எழுபது வருஷம் ஆகுங்கிறாரு நீ அதோட என்ன செய்ய போற தாவி இதுக்கு மேல வச்ச அபிஷேகம் என்ன அபிஷேகம் தெரியுமா ராஜாவாகிற அபிஷேகம் அவன் மேல அபிஷேகம் வைக்கப்பட்ட பிறகு அந்த வேலை வரும்வரை வரை அவன் என்னெல்லாம் வேலை பார்த்தான் தெரியுமா ஆடுமை தான் இசை கருவி வாசித்தான் ராஜாவுக்கு முன்னாடி இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளே பண்ற ஜாப் நானா ராஜா நானா டைம் வர ஆயிரம் பேருக்கு தலைவனா இருந்தான் ஒரு தேசத்தை நடத்துற அபிஷேகம் அபிஷேகம் அந்த டைம் பேருக்கு தலைவனா இருந்தான் சவுளுக்கு சேவகனா இருந்தான் சவுளுடைய வில்லையும் அம்பியும் தூக்கிட்டு போறவனா இருந்தான் தள்ளப்பட்டவன் தள்ளப்பட்டவனுக்கு சேவகனா இருந்தான் அவர் முருமுறுக்கல்ல அது கர்த்தர் என்ன ராஜாவாக தான் வைப்பே சொல்ல நான் ஆடெல்லாம் மேய்க்க மாட்டேன் இல்லை ஆண்டவருடைய வேலை வரும்போது ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்வார் அதில் மாற்றம் இல்லை ஆனால் அதுவரை நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் பவுலை பாருங்கள் பவுலுடைய ஊழியமே அப்போஸ்தல ஊழியம் புரஜாதிகளுக்கு அப்போஸ்தலனாய் அழைக்கப்பட்டவன் பவுல் அந்த பவுல் அப்போ சிலர் பதினெட்டாவது அதிகாரம் குறைந்து பட்டணத்துக்கு போகிறார் ஒன்றாவது வசனத்துல அந்த குறைந்து பட்டணத்துல போய் என்ன பண்ணிட்டு இருக்கிறார் டைம் இன்னும் வரல வேலை வரல வேலை வரல மூன்றாவது வசனத்தை வாசியுங்கள் அவர்கள் தான் யாரு அதுக்கு முந்திர வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது ஆக்கில்லாவும் அவர்கள் கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளாக இருந்தார் அந்த தொழில் செய்கிறவன் ஆனபடியினாலே அவர்களிடத்தில் தங்கி வேலை செய்து கொண்டு வந்தான் அப்படின் அவன் அங்க கத்தர் கொண்டு போனது எதுக்கு செய்யவா செய்யவா சத்தமா சொல்லுங்க ஆனா ஊழியத்துக்கான டோர் இன்னும் என்ன ஆகல ஓபன் ஆகல அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு சும்மா இருக்கல ஆண்டு திட்டங்கள் பெருசுங்க அதுக்காக தேவன் வந்து சும்மா இருக்க விடல சரி மோசே வந்து இந்த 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 சாப்டருக்கு அதுக்கு முன்னாடி மோசே வந்து எகித்துல என்னவா இருந்தாரு தெரியுமா எகித்துல நாற்பது வருஷம் என்னவா இருந்தார் ஆட்டுக்கறி வேணுமா இல்ல தெரியாம கேட்கிறேன் எகிப்தில் எகித்துல இருக்கிறவங்களுக்கு ஆடு மேய்க்கிறவங்கனாலே

நினைவுகள் அல்ல உங்கள் நினைவுகள் நாற்பது வருஷம் எகித்துல இருக்கும் போது சாஸ்திரங்களை சகல கலைகளையும் கற்று தேர்ந்தவனான போது அவனுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு ஜனங்களை வந்து என் கையினாலதான் விடுவிப்பார் அப்போ அவன் கையில ஆமாவா இல்லையா ஹலோ இங்கவா ஒழுங்க அருணா அவ்வளவுதான் அவர் சகல கலைகளையும் கற்று ஆண்டவர் பார்த்தாரு இவனை இப்படி விடக்கூடாது அடுத்த ஃபார்ட்டி இயர்ஸ் அவன் ஆடு மேய்க்க வைத்தான் ஒரு ஆடு மேய்க்கிறவனுக்கு எவ்வளவு பொறுமை வேணும் தெரியுமா எவ்வளவு சகிப்பு சகிப்புத்தன்மை வேணும் தெரியுமா கத்திரவனை உருவாக்குறார் சாந்த குணம் உள்ளவனாய் உருவாக்கி திருப்பி கொண்டு போறார் மெதுவாய் ஓடுகிற சீலவாமின் தண்ணீரை நீ அசட்டை பண்ணுகிறாயோ அவர் கல்யாணம் பண்றார் பிள்ளைங்க பிறக்குறாங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கிறார் இல்லை மோசை கல்யாணம் பண்ணிட்டான் மோச வேற ஒரு வேலையில ஜாயின் பண்ணிட்டான் அதனால அவன் வேண்டாம் ஆறும் இப்படி மாறின கத்திருக்கிறவர்களே கத்தர் சொன்னதுல ஒரு மிஸ் ஆகாம நடத்துவார் ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் பவுல் குறைந்து பட்டணத்துக்கு போனது ஊழியத்துக்கு அந்த டோர் இன்னும் ஓப்பன் ஆகலை டோர் ஓபன் ஆகலைன்னா அவனுக்கு இன்னும் வரல வெயிட்டிங் அப்போ அவன் என்ன பண்ணுறான் கத்தர் எனக்கு எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்குறான் அந்த தொழிலை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன் அவன் செஞ்சுட்டே இருக்கிறான் பாருங்க ஆண்டவருடைய அவருடைய அந்த அப்பாயிண்ட் டைம் அந்த குறிப்பிட்ட வேலை வந்தது அதனுடைய ஐந்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஆமே மக்கதோனியாவிலிருந்து தோனியாவில் இருந்து தீமொத்தையும் வந்தபோது

ஆவியில வைராக்கியம் கொண்டு ஏசுவே கிறிஸ்து என்று என்ன பண்றா தெரியுமா திருஷ்டாந்தப்படுத்தினான் அப்படிதான் குறைந்து சபை அங்கு ஸ்தாபிக்கப்பட்டது குறைந்து சபையை குறித்து நமக்கு தெரியும் ஆயிரம் பிரச்சனைகள் உள்ள இருந்தாலும் அந்த சபை எப்படிப்பட்ட சபையா இருந்துச்சு தெரியுமா யாதொரு வரங்களிலும் குறைவில்லாத அப்படி ஒரு சபை இதுவரை வேற எங்கேயுமே கிடையாது அந்த டைம் பாத்தீங்களா அந்த டைம் வரும் உங்களுக்கான அந்த அப்பாயிண்ட் டைம் வரும் தானியல் எகித்துல தானே சாரி பாபில இருந்தார்ல தானியலுக்கு தெரியும்ல கத்தர் எப்படி சிறையிருப்ப என்ன பண்ண போறார் மாற்ற போறார் தானியல் சும்மாவா இருந்தாரு இல்லையே வேலை பார்த்துட்டு தானே இருந்தாரு காத்திருப்பின் காலத்துல கத்தர் உங்களை எந்த நிலையில வைத்திருக்கிறாரோ அதை சந்தோஷமா செய்யுங்கள் நான் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய ஆளு கிடையாது இப்படியே பேசிட்டு இருந்தான் யோசிப்ப வெளியே கொண்டு வந்திருக்க மாட்டான் நமக்குள்ள இருக்கட்டும் திட்டங்கள் கத்துறது ஏற்ற வேலையில நிறைவேற்றும் சொந்த ஊர்ல ஏசு பிரீச் பண்ணும் போது மத்திய சுவிசேஷத்துல இருக்கு இவர் தச்சனுடைய குமார் ஆனா மார்க்கு விசேஷத்துல எப்படி இருக்கும் தெரியுமா இவர் தச்சன் அல்லவா இவர் கார்பண்டர் தானே அதன் அர்த்தம் என்ன ஏசு அவருடைய வேலை வரும் வரை அவங்க அப்பாவுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தார் தெரியுமா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறார் அந்த ஒர்க் அவர் பண்ணிட்டு இருக்கிறார் இல்லைன்னா பைபிள் அது எழுதப்பட்டிருக்குமா இவர் தச்சன் அல்லவா மார்க் விசேஷம் ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் இவன் தச்சன் அல்லவா அப்படிங்கிறாங்க இட்ஸ் நாட் திஸ் த கார்பண்டர் அப்படிங்கிறாங்க இவர் கார்பண்டர் தானே ஓ எப்படி ஒரு அடிச்சு அவர் நமக்கு வச்சுட்டு போயிருக்கிறார் பார்த்தீங்களா அதான் இறைமையாவை கொண்டு சொல்றார் மீந்து இருக்கிறவர்கள் சொல்றீங்க டைம் வரும் அந்த காலம் நிறைவேறும் போது இறைமையா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஆமேன் அதனுடைய பத்தாவது வசனத்தை வாசிகள் பாபிலோனிலே எழுபது வருஷம் எழுபது வருஷம் நிறைவேறின பின்பு எல்லாரும் ஒரு ஆமே சொல்லுக பார்க்கலாம் நிறைவேறின பின்பு நான் உங்களை சந்தித்து உங்களை இவ்விடத்துக்கு திரும்பி வர பண்ணும்படிக்கு உங்கள் மேல் என் நல் வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் நல்ல கரங்களை சற்றி ஆமே சொல்லுங்க சரிப்பா அவன் செட்டில் ஆயிட்டான் அவன் ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்டு அப்படியே போட்டோம் அப்படி விட மாட்டேன் வேலை வரும் உம் வேலைக்காக காத்திருக்க ஆமேளை காத்திரு ஆமே அதாவது ஆண்டவர் வந்து இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு வைங்களேன் கத்து நமக்கு ஒரு டோர் ஓபன் பண்ணி தற்காலிகமா ஏதோ ஒரு வேலையிலையோ ஏதோ ஒரு காரியத்தில் நம்ம செயல்பட வைப்பார் டைம் நெருங்கிட்டுன்னு அந்த டோரை க்ளோஸ் பண்ணுவார் அந்த டோரை க்ளோஸ் பண்ணி உட்கார வைப்பார் டோரை க்ளோஸ் பண்ணி உட்கார வைக்கிறாருனாலே நெக்ஸ்ட் நீங்க தான் நினைச்சுக்கோங்க அந்த டைம் ஆக ஆக இல்லை இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னா அண்டர் டோரோ அதுக்காக வார்த்தை அதான் சொல்ல நல் வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் உன் மேலே நான் சொல்லியிருக்கிற நல் வார்த்தையை காலம் நிறைவேறும் ஏன்னா தேவனுடைய நீதின்னு ஒன்று இருக்கிறது அவருக்கு தெரியும் இந்த டைம்ல தான் அதான் சொன்னேன் நாற்பது வயசுலயே மோசைக்கு எண்ணம் இருக்கு என் கையால் கத்து விடு நல்ல எண்ணம் அது உண்மையான எண்ணம் ஆனா அப்பவே நடத்திருந்தா மோசை வந்து அந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருக்க மாட்டா அவர் எகித்தின் சாஸ்திரங்களை கலைகளை கலைகளை கட்டவர் அதனால் ஒரே அடியில் ஒருத்தனை கொண்டான் நாற்பது வருஷம் அவன் ட்ரைனிங் இந்த வெயிட்டிங் பீரியட் வந்து ட்ரைனிங் பீரியட் சில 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 கோர்ஸ்லாம் படிக்க போவாங்க பாருங்கள் படிப்பு படிக்கும் போதே வேலையும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா கொடுப்பாங்க சில பிள்ளைங்களாம் ஃபாரின்ல படிக்க போகிற பிள்ளைங்க பார்ட் டைம் ஜாப் பார்ப்பாங்க எங்கே பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க ஹோட்டலில் ஏதாவது பெட்ரோல் பல்கில் சூப்பர் மார்க்கெட்டில் சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்க்க அவங்க போனாங்க அவங்க நோக்கம் என்ன தெரியுமா இதை கம்ப்ளீட் பண்ணணும் அவங்களுக்கு தெரியும் எனக்கு இந்த வேலை எதுவரை தெரியுமா இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறது வரைக்கும் எனக்கு இந்த டோர் ஓப்பன் ஆகுறது வரைக்கும் டோர் ஓப்பன் அப்புறம் இவங்களே நாளைக்கு சூப்பர் மார்க்கெட் வைப்பாங்க அவங்களுக்கு தெரியாது ஆமாம் ரூத்துக்கு தெரியும் இந்த கதிர் பொறுக்கிறது எனக்கான டைம் வர்றது வரைக்கும் தான் ஆமே அதனால பிள்ளைங்கெல்லாம் நம்ம சர்ச்சிலையும் பிள்ளைங்க வெளியே இருக்கிறாங்க ஏதோ ஒரு வேலையை பார்த்து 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 அவங்க அந்த ஏதோ ஒரு வேலை பார்க்கறதுக்குன்னு போகல அவங்க போனது அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஆனால் தற்காலிகமாக அதான் அங்கே இறைமையாக கொண்டு சொல்கிறார் பாருங்க நீங்கள் நீங்கள் செய்யறதெல்லாம் செஞ்சிட்டு இருங்க வேலை வரும் காலம் நிறைவேறும் நான் நம்புகிற சில உள்ளங்களோடு கத்த தீர்க்க தரிசனமாக இதை பேசிக் நாள் வரும் அப்பொழுது உங்கள் மேல் என் நல் வார்த்தை ஓ உங்கள் மேல் என் நல் வார்த்தை அது அர்த்தம் என்ன இந்த வசனம் ஆபிரகாமுக்கு பலிச்சுச்சு ஈசாக்கு பலிச்சது யாக்கோபுக்கு பலிச்சது உனக்கும் பலிக்கும் நல்ல கைகளை சாட்சி அதனாலதான் வேர்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் டெம்பரரி தான் எனக்கு நம்ம என் தகப்பனாருக்காக இருக்காங்க நான் நான் பிற தெரிக்கிறேன் ஐம்பது பேர் இருக்கும்போது சொல்லுவாங்க இதெல்லாம் நமக்கு பத்தாது அப்படிம்பாங்க நான் இருந்து என்ன பேசிட்டு இருக்குதா ஃபாஸ்டிங் ப்ரே சாட்டர்டே நடக்கும் ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருப்பாங்க இருபது பேர் தூங்கிட்டு இருப்பாங்க அதாவது வயசானவங்க தான் வந்து இருப்பாங்க இப்படி இருப்பாங்க அந்த எல்லாம் முயற்சி சொல்லுவாங்க நம்ம சர்ச்சில் இப்படி ஏன்னா அப்போ கீழே இருப்பாங்களா எல்லாரும் மேலே லிஃப்ட் வந்துடும் அது வந்துடும் இது வந்துரும் பேசு நான் வர எங்க அப்பாட்ட ஒரு நாள் சொன்னேன் அப்ப நீங்க யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறீங்க எங்க பாருங்க அவங்க அதை பாரு ஆண்டவர் கொடுத்தது ஆண்டவர் கொடுத்தது அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறான் இவங்க லிப்ட் வரும்னு சொல்லும் போது எங்க அப்பா கஷ்டப்பட்டு படியேறி வந்து சொல்லுவாங்க பழைய மக்களுக்கு அந்த எங்க அப்பா ஸ்டெப் ஏறும் போது அந்த அந்த டைம் எந்த பிலீவர் வந்து வராங்களோ அவங்க தான் எங்க அப்பாவை கை கைப்பிடிச்சு மேல கொண்டு வருவாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறுவாங்க ஆனா சொல்லிட்டே இருப்பாங்க அது வலிச்சு இன்னும் நிறைய இருக்கு வலிக்க போகுது அதனாலதான் பதினொன்றாவது வசனத்திலே கத்த சொல்லுவார் நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும் எவ்வாறு அண்டவரே என்னை நான் இப்ப இந்த வேலை பார்த்துட்டு அது பாரு எனக்கு தெரியும் அது தீமைக்கு அல்ல சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளை வார்த்தை அளிக்கும் ஏற்ற வேலை வரும் உங்கள் மேல் உங்கள் மேல் என் நல் வார்த்தைய என்ன நல் வார்த்தை நீ எழுவது வருஷம் பாபிலோன்ல சிறை இருப்பான் இது நல்ல வார்த்தையா இல்ல ஆனா அப்படி சொல்லும் போதே சொல்றார் எழுபது வருஷம் முடியும் போது நான் வெளிய கொண்டு வருவேன் அதனாலதான் மீந்திருக்கிறவர்களுக்கு நீ சொல்லு மீந்திருக்கிறவர்களுக்கு நீ சொல்லு அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் கண்டு மீந்திருக்கிற உள்ளமே ஆமேன் இன்றைய சூழ்நிலையை கண்டு கலங்காதே இது தற்காலிகமானது கத்தர் ஒன்னை இந்த அக்கினி கிடங்கிலிருந்து அக்கினி சூளையிலிருந்து வெளியே கொண்டு வருவார் நிறைவேறும்